வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டே இருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ச்சியாக ஆதரவு கொடுங்க. அதாவது இதெல்லாம் ஒரு கட்சியா, இந்த கட்சியில் இருந்ததுக்கு நான் மிக்க மிக வெக்கப்படுறேன், வெளியில் போய் எப்படி மக்கள்கிட்ட பேசுறதுனே தெரியல அப்படின்னு சொன்னவர் வந்து பிஜேபியினுடைய மத்திய குழுவை சேர்ந்த உறுப்பினர், கேரளாவை சேர்ந்தவர். தன்னுடைய ஆதரவாளருடன் கூண்டோடு இன்றைக்கி அந்த கட்சி விட்டு வெளில வந்திருக்காரு. அவர் பேசிய அந்த வீடியோ தான் இன்றைக்கி பெரிய அளவுக்கு வைரல் ஆகிட்டு இருக்குது. இது வந்து வைரலாகக்கூடாதுங்கிறதுக்காக பிஜேபி நெட்வொர்க் எந்தெந்த மாதிரி வேலை பார்க்குங்கிறது உங்களுக்கு தெரியும். சரி, அப்படி என்ன அந்த கட்சியில் ஒரு மனக்குழப்பம் நீங்கள் கேட்க மாட்டீங்க. ஏன்னா நீங்களுக்கு நீங்களே சொல்லுவீங்க பிஜேபி எவ்வளோ ஒரு எப்படி நம்ம பேசுறதுன்னு தெரியல அந்த வார்த்தையை, அப்படிப்பட்ட கட்சி. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து நம்ம பாண்டிச்சேரியில் வந்து ஒரு ஹாஸ்பிட்டலில் வந்து நோயாளிகளாக சில பேர் படுத்திருக்காங்க. அடுத்த நாள் அவங்கெல்லாம் இன்ட்ரி கொடுக்குறாங்க. முதல் நாள் வந்து எங்களுக்கு நலத்திட்டங்கள் கொடுக்குறோம், உங்கள் நம்பர் கொடுங்க, செல் நம்பர் கொடுங்கன்னு வாங்கினாங்க. அடுத்த நாள் பார்த்தா நீங்கள் பிஜேபியில் உறுப்பினர் ஆகிவிட்டீர்கள், மிக்க நன்றி, தேசத்தை காப்போம், வாழ்க மோடிஜின்னு போட்டிருக்காங்க. இதெல்லாம் ஒரு கட்சி, இதுக்கு போய் நாங்கள் உறுப்பினர் ஆவோமான்ட்டு. இன்னும் நிறையா சம்பவங்கள் நான் பார்த்துருக்கோம். தமிழ்நாட்டில் கூட மிஸ்டு கால் கொடுத்து சேரக்கூடிய அருமையான உலகத்தில் யாருமே யோசிக்காத ஒரு திட்டத்தை அக்கா தமிழிசை அவர்கள் யோசனை பண்ணாங்க. அதுக்கப்புறம் அடுத்தடுத்து வந்த தலைவர்கள் அவங்கவுங்க ஏற்பாடு என்னென்ன பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணாங்க. உங்களுக்கு தெரியும், அண்ணாமலை இருக்கும்போது பூத்து கமிட்டி அமைக்காம திமுக அதிமுக பாட்டாளி மக்கள் கட்சியில் இருக்கவங்க பேரெல்லாம் பூத்து கமிட்டியில் போட்டாங்க. கேட்டால் எல்லா ஊர்லேயும் பூத் கமிட்டி போட்டோம், நாங்கள் வந்து வளர்ந்துட்டோம் வளர்ந்துட்டோம். என்னங்க வளர்ந்துட்டீங்க? தமிழ்நாட்டில் ஆட்சியை பிடிச்சிருவோம். சரி, இவர் சொல்கிறத நம்பி அமித்ஷா அவர்கள் ஆட்சியை பிடிக்கிறேன்னு நின்று உங்களுக்கு என்ன கதையாச்சுன்னு தெரியும். பிஜேபியினுடைய இங்கே நிலைமை என்ன? அதிகபட்சம் அஞ்சு சதவீதம், அவ்வளோதான். அவங்க சொல்லிக்கலாம் பன்னெண்டு பதினாலு பதினாறுன்னு சொல்லிக்கலாம். இதுதான் இன்றைக்கி நிலவரம். அப்படி போயிட்டு இருக்கும்போது தமிழ்நாட்டில் தான் அந்த கதி. சரி, கேரளாவில் சுரேஷ் கோபி ஜெயிச்சிட்டாரு, பரவாயில்லப்பா, ஒரு எம்பி ஜெயிச்சிட்டார், அவரை வச்சே பெரிய ஆள் ஜெயிக்கலாம் அப்படிங்கும்போது சுரேஷ் கோபிக்கு மத்திய அமைச்சர் கொடுத்தா அவர் எனக்கு ஒன்றிய அமைச்சர் வேணாம், நான் சினிமாவில் நடிக்க போகிறேன்ட்டு அது ஒரு பெரிய பஞ்சாயத்து ஓடிட்டு இருந்தது தெரியும். அதுக்கப்புறம் பார்த்தா சுரேஷ் கோபி ஜெயிச்சதே தப்பு, நிறையா போலி வாக்காளர்கள், எப்பயும் போல் எஸ்ஐஆர் கிஸ்ஐஆர், அது ஒரு பெரிய விஷயம். இப்படி போயிட்டு இருக்கும்போது கேரளாவில் எப்படியும் இப்போ தமிழ்நாட்டில் கால் பதிக்கணும், கேரளாவில் கால் பதிக்கணும். கர்நாடகத்தில் ஓரளவுக்கு வந்துட்டாங்க. இப்போ ஆந்திராவில் வந்து ஐயா நாயுடுவை வச்சு ஏதோ ஒன்று வந்துடலான்னு அவங்க ஒரு முடிவு பண்ணியிருக்காங்க. தெலுங்கானா ஓரளவுக்கு வந்துட்டுருக்காங்க. அப்போ தென் மாவட்ட மாநிலத்தில் ஓரளவுக்கு வந்துட்டுருக்காங்க. தமிழ்நாடும் கேரளாவும் ரொம்ப அவங்களுக்கு பிரச்சனையாக இருக்குது. அப்போ என்ன பண்ணலான்னு போது சரி, கேரளாவில் ஒரு எம்பி ஜெயிச்சிட்டோம், அமைச்சர் ஆக்கிட்டோம், எப்படி கேரளாவில் பெரிய ஆள் ஆகிடலாம்னு நினச்சிட்டு இருக்கும்போது தொடர்ச்சியாக அங்கே அங்கே களம் பார்த்தீங்கன்னா ஒன்று காங்கிரஸ், இன்னொன்று கம்யூனிஸ்ட். இவங்களும் என்னென்னமோ பண்ணி பார்த்தாங்க. அதாவது ஒரு கட்சி வளர வேண்டும் என்றால் அந்த மக்களுடைய உணர்வோடு நீங்கள் ஒத்து போகணும், அந்த மக்களுக்கு நிறையா பண்ணணும். இப்போ தமிழ்நாட்டில் வந்து பிஜேபி வளராத காரணம் என்ன? தமிழர்களுடைய எண்ணங்களுக்கும் செயல்களுக்கும் அவருடைய உணர்வுகளுக்கும் மதிப்பு கொடுக்கல. நம்ம ஒன்று நினச்சா அவங்க ஒன்று நினைக்கிறாங்க. இப்போ நீங்கள் மக்களோட ஒத்து போனால் தானே உங்களுக்கு ஓட்டு போடுவாங்க. நீங்கள் வந்து இந்தி திணிப்புங்கிறது, அப்புறம் நிதி கொடுக்க மாட்டேன், எதுக்குமே நிதி கொடுக்க மாட்டேன் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு சரியான. அப்போ மக்கள் இயற்கையிலே திமுக அழகான பாயிண்ட்டை பிடிச்சி இன்றைக்கி வந்து பெரிய அளவுக்கு வெற்றி அடைஞ்சிட்ருக்காங்க.
கேரளாவும் அதே மாதிரி தான். வயநாட்டில் அவ்வளோ இயற்கை பேரிடர் நடக்குது. அங்கே போயிட்டு பிரதமர் மோடி ரொம்ப நாள் கழிச்சு தான் போனார். போகும்போதே பாதுகாப்போட போனார், மக்கள்லாம் போராட்டம் பண்ணிடுவாங்களேன்ட்டு. அங்கே போயிட்டு இது வரைக்கும் அந்த நிதி கொடுக்கல. அதையும் தாண்டி அவர் போனதுக்கப்புறம் லெட்ரு ஒன்று அனுப்புனாங்க. என்ன லெட்ரு? நாங்கள் நிறையா வந்து மீட்பு பணிகளுக்கு வந்து ராக்கெட் அனுப்பணும் கவர்மெண்ட்டுக்கிட்ட, இது கேரளா கவர்மெண்ட்டுக்கு லெட்டர் எழுதுறாங்க. அந்த ராக்கெட்டுக்கெல்லாம் பணம் கொடுங்க, வாடகை கொடுங்கன்னு கேட்டாங்க. சொந்த நாட்டு மக்களை வந்து ஏற்றிட்டு போகிறதுக்கு கூட வாடகை கேட்ட ஒரே கவர்மெண்ட் இவங்க தான். கேட்டால் இல்லை இல்லை நாங்கள் கேரளாவுக்கு நிறையா கொடுத்துட்டோம், அது பேரிடர் நிவாரணம் அறிவிக்க முடியாதுங்கிறாங்க. இப்போ இமாச்சல பிரதேசத்துக்கு ஆயிரத்தி இரநூறு கோடி கொடுத்தீங்க, யாராவது கேட்குறோமா? பாதிக்கப்பட்டது கொடுக்கணும். இந்தியாங்கிறது என்னங்க, மாநிலங்கள் வந்து பணம் கொடுத்தா மாநிலங்களுக்கு கஷ்டம் வரும்போது ஒன்றிய அரசு கொடுக்கணும், அவ்வளோதானே. மாநிலத்திட்ட நீங்கள் வாங்கலைன்னா பரவாயில்ல, மாநிலத்திட்டையும் வாங்கிக்குவீங்க, காசும் தர மாட்டேங்கிறது சரியான வாதமா? இதான் கூட்டாட்சி தத்துவத்துக்கு எதிரானது. இப்படி போயிட்டு இருக்கும்போது திடீர்னு பார்த்தா அந்த மத்திய குழு உறுப்பினர் ரிசைன் பண்ணிட்டு அவர் சொன்ன காரணம், பிஜேபி அப்படிங்கிற ஒரு கட்சி சொல்கிறது ஒன்று செய்கிறது ஒன்று. கேரளா மக்களால் நாராயணகுரு அப்படிங்கிறவர் யாருன்னா, இங்கே தந்தை பெரியார் அவர்கள் மாதிரி, ஜெயபிரகாஷ் நாராயணா பீகாரில் இருக்கார்ல அவர் மாதிரி ஒரு சமூகத்தில் இருக்கக்கூடிய ஒடுக்கப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட, தாழ்த்தப்பட்ட மக்களை வந்து உயர்வாக்கு கொண்டு வரும், எல்லாருக்கும் எல்லாம் அப்படிங்கிறவர் தான் நாராயணகுரு. அவருக்கு நிறைய சீடர்கள்லாம் இருக்காங்க. பிரதமர் மோடி வந்து கேரளா போனார்னா நாராயணகுரு மாதிரி ஒரு ஆளே இல்லை. இப்போ தமிழ்நாட்டுக்கு வந்தால் சொல்லுவாங்கல்ல, தமிழ்நாடு மாதிரி ஒரு லாங்குவேஜ் ஐ அப்படின்னு போது ஹிந்தியில் சொல்லுவாங்கல்ல, இது மாதிரி ஒரு மொழியே இல்லை அப்படிம்பாங்க. ஒவ்வொரு ஊருக்கு போனால் ஒன்று சொல்லுவாங்க. அதே மாதிரி ஒரிசாலுக்கு போனால் ஒரிசா மாதிரி ஒரு ஊரே இல்லைம்பாங்க. இப்படி வந்து அந்தந்த ஏரியாவுக்கு போனால் அந்தந்த மாதிரி பேசுவார் மோடி. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்றைக்கி வந்து நாராயணகுரு அவர்களுடைய அந்த படத்தை வந்து சுதந்திர தினத்தன்னைக்கு ஒரு பிளாக் மாதிரி வச்சுருக்காங்க கேரளா கவர்மெண்ட். அதை மோடியும் அமித்ஷாவும் ஏற்காமல் அந்த பிளாக்கே கட் பண்ணிட்டாங்க. இப்போ சொல்கிறார் அந்த மத்திய குழு உறுப்பினர், எனக்கெல்லாம் ரொம்ப வருத்தமாக போச்சு, கட்சியில் இருந்தேன், நானும் ஏதோ இருந்தலான்னு பார்த்து இருந்தேன், இதுக்கு மேலே அந்த கட்சியில் இருந்தால் மரியாதை போயிருங்கிற முடிவுக்கு வந்துட்டேன் அப்படின்னு கட்சி விட்டு வெளில வந்துட்டு இந்த கட்சியில் இருக்கிற வெட்கப்படுகிறேன். ஏனென்றால் இவர்கள் ஆர்எஸ்எஸ் அப்படிங்கிறது இஸ்லாமியர்களுக்கு கிறிஸ்துவர்களுக்கோ விரோதமானவர்கள்னு எல்லாரும் நினைக்கிறாங்க. ஆனால் அவங்க இதை விட யாருக்கு எதிரானவர்கள்னா பழங்குடியின மக்களுக்கும் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கும் எதிரானவர்கள். நான் நேரடியாக பார்த்துருக்கேன் அந்த கட்சியில். இனிமேலும் மனம் பொறுக்காமல் நான் வெளியில் வந்துட்டேன். ஏற்கனவே நிறைய விஷயத்தை சொல்கிறார். இன்றைக்கி வந்து உத்தரப்பிரதேசத்தில் நடந்துட்டு கொண்டு இருக்கக்கூடிய நிகழ்வுகள்லாம் என்ன மாதிரியான நிகழ்வுகள் கொஞ்சம் யோசனை பாருங்கள். மாட்டுக்கறி வச்சுருக்காங்கன்னு அடி அடின்னு ஒருத்தர் அடித்து, கேரளாவில் போய் மாட்டுக்கறி பற்றி ஐயா மோடி பேசுவாரா? ஒவ்வொரு ஏரியாலையும் ஒவ்வொரு மாதிரி பேசுவார். சார், எங்கே போனாலும் உங்களுக்கு ஒரே கொள்கை இருக்கணும், கரெக்டுங்களா? ஒவ்வொரு ஏரியாவிலும் ஒவ்வொரு கொள்கை இருக்குதுன்னா அது பேர் பச்சோந்தி, கரெக்டுங்களா? தமிழ்நாட்டில் போய் தமிழ்நாடு வாழ்கங்கிறீங்க, ஒரிசாவில் போயிட்டு வி கே பாண்டியன் வந்து இங்கே இருக்கக்கூடிய நகையெல்லாம் எடுத்து தமிழ்நாட்டில் திருடிட்டு போயிட்டாங்க அப்படின்னு தானே சொன்னார். அப்போ இங்கே ஓட்டு கிடைச்சோன்னா அங்கே போயிடுறீங்க. அப்போ என் அப்போ இங்கே இருக்கக்கூடிய சில ஜா ஜால்ரா சங்கிகள் கூட்டமும் வந்து ஐயோ மோடிஜி மோடிஜி. நம்ம இவர் பார்த்தா தான் ஆச்சரியமாகுது. நம்ம அண்ணாமலை சமீபத்தில் ஒரு பேச்சு பேசினார் மோடிஜியோடைய பிறந்த நாளுக்கு.
இப்படி ஒரு தலைவர் இருந்திருக்காரா, நான் ரொம்ப பெருமை, ரொம்ப எனக்கு உணர்ச்சிவசப்படுது அப்படின்னு நம்ம ஒன்றும் புரியல. இப்படி ஒரு தலைவர் இருந்தாருன்னா எதை சொல்கிறீங்க? கோத்ராவில் நடந்த கலவரம், பாபர் மசூதி அப்படிங்கிறது சட்டத்திற்கு உட்பட்டு அந்த நிலத்தை பிரிக்காமல் மக்களுடைய எண்ணங்களுக்கு உட்பட்டு அப்படின்னு உச்சநீதிமன்றம் சொன்னது எதனால்? இங்கே ஒரு ஒரு சிறுபான்மை மக்களுடைய அங்கே மசூதியை இடிச்சிட்டு அந்த இடத்துல ஒரு கோயில் கட்டுறீங்க, அதுக்கு இவ்வளோ விழா நடத்துகிறீங்க. இப்போ இஸ்லாமிய அந்த இளைஞருடைய இதயம், மக்களுடைய இதயம் என்ன துடி, என்ன அவங்க நினைப்பாங்கங்கிறது கொஞ்சமாவது உங்களுக்கு என்ன நீங்கள் பண்ணிகிட்டு இருக்கீங்க? எந்த கோயில் அடித்தாலும் தப்பு தப்பு தானுங்க. இதை ஒரு பிரதமரே பேசுகிற பிரதமரே பண்ணும்போது இதையும் அண்ணாமலை அவர்கள் ரொம்ப புகழ்ந்து பேசும்போது நம்ம அண்ணாமலை பற்றி என்ன நினைக்கிறோம் கொஞ்சம் யோசனை பாருங்களேன். சரி பரவாயில்லப்பா, அண்ணாமலை இருந்தாலும் தமிழர்ப்பா, ஓரளவுக்கு படித்தவர்ப்பா, பண்பாக பேசுவார்ப்பா, நல்லா பேசுவார்ப்பா, ஆக்ரோஷமாக பேசினாலும் நியாயமான ஆள்ப்பா, சம்பாதிக்க மாட்டார்ப்பா, இப்படி தானே மக்கள் நினச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் ஒவ்வொரு நாளும் வரக்கூடிய ச செயல்கள்லாம் பார்த்தா பத்தோட பதினொன்று. கேட்டால் நீங்கள் பெருந்தலைவர் காமராஜோட உங்க உங்களை ஒப்பிட்டுக்கிறீங்க. நம்ம என்ன கேட்குறோம், அதை நம்ம ஒப்பிடணும். இப்போ கூட நம்ம இப்போ நம்ம அண்ணாமலையுடைய நேர்மையை சந்தேகப்படல. ஆனால் அவர் மோடியை பற்றி ரொம்ப பேச புகழ்றாரு, இதுக்கு தகுதியானவர் அவர். அப்போ ஒரு தவறான ஆள் நீங்கள் எப்படி இவ்வளோ தூரம் ப்ரொஜெக்ட் பண்ணுவீங்க? நம்ம ஒன்றும் புரியலையே. அதாவது என்ன சொல்கிறதுனே தெரில. இந்த கோத்ரா எரிப்பு வந்து அண்ணாமலைக்கு உடன்பாடா? நிறைய விஷயங்கள் சொல்லிகிட்டே போகலாம். பட்டியலின மக்களுக்கு நடக்கக்கூடிய கொடுமையாகட்டும், இஸ்லாமியர்களுக்கு நடக்கக்கூடிய கொடுமையாகட்டும், இதெல்லாம் எப்படி வந்து அண்ணாமலை பேசுகிறாருன்னு ஒன்றும் புரியல. அந்த விதத்தில் இந்த மத்திய குழு உறுப்பினர் தன்னுடைய ஆதரவாளர்களை போயிட்டு இந்த மாதிரி ஒரு கட்சி இல்லைங்கிற வீடியோ இன்றைக்கி சமூக ஊடகங்களில் பெரிய அளவுக்கு வைரலாகி கொண்டிருக்கிறது. மறுபடியும் சொல்கிறோம், பிஜேபி பற்றி பேச வேண்டும் என்றால் எவ்வளவோ பேசலாம். எஸ்ஐஆரை கொண்டு வந்ததாகட்டும், பொது சிவில் சட்டத்தை கொண்டு வந்ததாகட்டும், வக்பு வாரிய சட்டத்தை கொண்டு வந்ததாகட்டும், ஒரே நாடு ஒரே தேர்தலாகட்டும், அதாவது ஒரு பைசா கூட பிரயோஜனம் இல்லாத ஒரு நிறையா சட்டங்களை கொண்டு வந்து நாட்டில் மக்களை பற்றி சிந்திக்காமல் அடுத்தது நம்ம வந்து ஒரு விஷயத்தை ஆரம்பிக்க வேண்டியது, அந்த விஷயத்தை பற்றி பத்து நாள் அதை பற்றியே பேசணும். நாட்டில் இருக்க நிதி நிலைமையை பற்றியோ எதை பற்றியும் மக்கள் பேசக்கூடாது. கேட்டால் ஜிஎஸ்டியில் நாங்கள் சீர்திருத்தம் கொண்டு வந்தோங்கிறோம். எத்தனை வருஷம்? பதினோரு வருஷம் கழிச்சு ஜிஎஸ்டியில் சீர்திருத்தம் கொண்டு, அது வரைக்கும் மக்களை போட்டு கசக்கி புழிஞ்சு நிறைய காசை உருவிட்டு அந்த காசு எங்கே போச்சுன்னே தெரில. என்னென்ன இப்போ திடீர்னு பார்த்தா வந்து அதானி அவர்கள் மீ மீது நிறைய பேர் வந்து அதானியை பற்றி யூடியூப்பில் ஃபேஸ்புக்கில் பேசியிருப்பாங்கள்ல, அதெல்லாம் நீக்கணும்னு ஒரு சொல்கிறாங்க. அதாவது எல்லாத்தையும் தாண்டி இயற்கை கண்டிப்பாக ஒரு வழியை காட்டும். மோடி வந்து இன்னொரு ஆயிரம் வருஷத்துக்கு பிரதமராக இருக்க போகிறாரா? கொஞ்சம் நல்லா யோசனை பாருங்கள். பிஜேபின்னு ஆயிரம் தொடர்ந்து பிஜேபி தான் கட்சி இந்தியாவை ஆள போகுதா இவங்க நினச்சிட்டு இருக்காங்க. ஒரே நாடு ஒரே தேர்தல்ன்ட்டு. இயற்கை அவ்வளோ ஒன்றும் ஈஸியாக விட்டுறாது. தொடர்ந்து நம்ம நிறையா பேசிகிட்டு இருக்கோம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்து ஊக்கம் கொடுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.